அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. தாமதப்படுத்தக்கூடாத விஷயங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜமாத் தொழுகைக்கு முந்தி வருவதில் உள்ள சிறப்பு அது பற்றி மக்கள் அறிந்திருந்தால் அதற்காக வேண்டி போட்டி போடுவார்கள். அதிகாலையில் தொழுகின்ற சுபுகு தொழுகை, இரவில் தொழுகின்ற இஷா தொழுகைகளின் சிறப்பை மக்கள் அறிந்திருந்தால் தவழ்ந்தேனும் அதற்காக வந்து சேர்வார்கள். முதல் வரிசையின் சிறப்பை அவர்கள் அறிந்திருந்தால் போட்டி ஏற்படும் போது சீட்டு குலுக்கி யார் முதல் வரிசையில் நிற்பது என்பதை தீர்மானிப்பார்கள். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே ஏழு இரண்டு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்ற போது, உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்பாகவே நாம் உங்களுக்கு கொடுத்தவற்றிலே இருந்து தர்மம் செய்யுங்கள். அவ்வாறு செய்யாதவன் மரணிக்கும் சமயத்தில் என்னுடைய இரட்சகனே, ஒரு சொற்ப காலத்திற்கு என்னை விட்டு வைக்க வேண்டாமா? அவ்வாறு விட்டு வைத்தால் நான் தான தர்மம் செய்திருப்பேன், தான தர்மம் செய்வேன், நன்மைகளை செய்து நல்லோர்களிலும் ஆகிவிடுவேன் என்று கூறுவான். அல் குர்ஆன் அத்தியாயம் அறுபத்தி மூன்று சூரத்துல் முனாஃபிகூன் வசனம் பத்திலே தெளிவுபடுத்தி காட்டுகிறான். உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி மதீனாவிலே மாலை வேளையிலே அசர் என்ற தொழுகையை தொழுதேன். அவர்கள் தொழுகையை நிறைவு செய்தது மக்களை தாண்டி தம்முடைய மனைவியர் ஒருவருடைய வீட்டிற்கு வேகமாக சென்றார்கள். அவர்களுடைய விரைவை கண்டு மக்கள் திடுக்குற்றார்கள். உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப வந்து தாம் விரைவாக சென்றது பற்றி மக்கள் வியப்பில் ஆழ்ந்திருப்பதை பற்றி தெளிவுபடுத்தினார்கள். என்னிடம் இருந்த ஜக்காத் நிதியான வெள்ளிக்கட்டி ஒன்று நினைவுக்கு வந்தது. அது என்னுடைய கவனத்தை திருப்பி விடுவதை நான் விரும்பவில்லை. எனவே அதை பங்கீடு செய்யுமாறு கூறிவிட்டு வந்தேன் என்று தெளிவுபடுத்திய செய்திகளும் சஹீஹுல் புகாரியிலே எட்டு ஐந்து ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த விஷயங்களை தாமதமில்லாமல் செய்ய வேண்டுமோ அதை முறையாக செய்ய வேண்டும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை இந்த சமுதாயத்திற்கு போதித்து காட்டியிருக்கிறார்கள்.
நற்காரியங்களை துரிதமாக செய்து கொள்ளுங்கள். இருள் சூழ்ந்த இரவு அடுத்தடுத்து வருவதைப் போல் குழப்பங்கள் வரும். காலையில் விசுவாசியாக உள்ளவர் மாலையில் நிராகரிப்பாளராக ஆகிவிடுவார். மாலையில் விசுவாசியாக உள்ளவர் காலையில் நிராகரிப்பாளராக ஆகிவிடுவார். அவர்களில் ஒருவர் தன்னுடைய மார்க்கத்தை உலகத்திற்கு பகரமாக விற்று விடுவார் என்றெல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்த அந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே ஆறு ஏழு பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி சில காரியங்கள், அந்த காரியங்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அத்தகைய விஷயங்களை நாம் தாமதம் ஏற்படாத வகையிலே உரிய நேரத்திலே சரியான முறையிலே அவைகளை செய்து முடிக்க வேண்டும். அதற்கு பின்னால் ஒரு அவகாசத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. காரணம், இப்போது கிடைக்கப்பெற்ற இந்த அவகாசம் பின்னால் வருகின்ற காலத்தில் கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான நிச்சயமுமே இல்லை. காரணம், ஒருவர் நிலை என்பது காலையிலேயும் மாலையிலேயும் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர் மாறிய நல் காலம் நல்ல காலமாக, சூழல் நல்ல சூழலாக அமையப்பெற்றது என்று சொன்னால் அவர் நன்மையை அடைவார். அதே போன்று அவருக்கு ஏற்பட்ட அந்த சூழல் மோசமான சூழலாக இருந்தது என்று சொன்னால் அவர் வெற்றி அடைவதிலே இருந்து பின்தங்கி விடுவார். எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை தாமதம் செய்யவே கூடாது என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனுடைய கடமைகளையும் அவனால் அறிவுறுத்தப்பட்ட விஷயங்களையும் தாமதமின்றி நிறைவேற்றுகின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.